மெய்யாகவே நம்முடைய தேவன் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே அடியேன் உங்களை வாழ்த்துகிறேன். அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தி கொடுத்த விசேஷம் 21ஆம் அதிகாரம் 23வது வசனம்.
நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை. தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு.
இங்கே கர்த்தருடைய மகிமை அடைந்த அந்த நகரத்துக்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் தேவைப்படுவதில்லை. ஏனென்றால் அங்கே ஆட்டுக்குட்டியானவரே அங்கே வெளிச்சம் கொடுக்கக்கூடிய விளக்காக இருக்கிறார். அந்த பட்டணத்திற்கு, அந்த நகரத்திற்கு வெளிச்சம் கொடுப்பதற்காக சூரியனும் சந்திரனும் தேவைப்படுவதில்லை. சூரியனும் சந்திரனும் எதற்காக சிருஷ்டிக்கப்பட்டது? ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 16 மற்றும் 17வது வசனங்களிலே நாம் பார்க்கிறோம்.
தேவன் பகலையாள பெரிய சுடரும் இரவையாள சிறிய சுடருமாகிய இரண்டு மகத்தான சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கவும்.
சூரியனும் சந்திரனும் பூமியின் மேல் ஒளி கொடுக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது. பெரிய சுடர், இரவையாளர் சிறிய சுடர், சூரியனும் சந்திரனும். சூரியனும் சந்திரனும் உருவாக்கப்படுவதற்கு முன்பாகவே வெளிச்சம் இருந்தது என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று.
தேவன் சூரியனையும் சந்திரனையும் உருவாக்கியது 4ஆம் நாள். ஆனால் அவர் முதல் நாளில் உருவாக்கினது வெளிச்சத்தை. அந்த வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்ய அவர் உருவாக்கின சுடர்கள் 4ஆம் நாளிலே உருவாக்கப்பட்டது. வானத்தையும் பூமியையும் அவர் உருவாக்கினது முதலாவது கிரியை. அது ஆதியிலே நடந்தது என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தர் 4ஆம் நாளிலே சிருஷ்டித்த சூரியனையும் சந்திரனையும் அந்த வானமண்டலத்திலே வைத்தார். இந்த வானமண்டலம் ஆதியிலே உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்ட வானமண்டலத்திலே நட்சத்திரங்களையும் சூரியனையும் சந்திரனையும் விண்மீன்களையும் அங்கே வைத்தார். அது அவர் நல்லது என்று கண்டார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் பூமியை குடியிருப்புக்காக சிருஷ்டித்தபடியினால் இந்த பூமியின் மீது சகல விருட்சங்களையும் சகல பிராணிகளையும் சகல உயிரினங்களையும் உருவாக்கினார். சகல செடி கொடிகளை உருவாக்கினார். இவையெல்லாம் உருவாக்கப்பட்டது. அவர் 6ஆம் நாளிலே தம்முடைய சாயலின்படி மனிதனை உருவாக்கினார். பின்னர் 7ஆம் நாள் ஓய்ந்திருந்தார். அதன் பிறகு ஆத்மாவுக்கு உரிய கிரியை 8ஆம் நாளிலே நிறைவேறி கொண்டிருக்கிறது. இப்படி தேவன் தான் உருவாக்கின எல்லாவற்றையும் ஒரு நாள் அழிக்கப் போகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நாம் வாசிக்கிறோம்.
பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமற் போயிற்று.
வானமும் பூமியும் அழிக்கப்பட்டு விடும். இது கடைசி கிரியையாக அமையும். தேவன் செய்த முதல் கிரியை வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினது. தேவன் செய்ய போகிற கடைசி கிரியை வானத்தையும் பூமியையும் அழிக்கப் போகிறது. உருவாக்கப்பட்டது, காக்கப்பட்டது, விருத்தியடைந்தது, பின்னர் அவை யாவும் அழிக்கப்பட போகிறது. எப்படியாக ஒவ்வொரு நாளாய் உருவாக்கி வந்தாரோ அதே போல ஒவ்வொரு நாளாய் அழிவுக்குரிய இந்த கிரியைகளும் நடக்கும். லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 33வது வசனம்.
வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை.
வானமும் பூமியும் அது ஒளிந்து போகும். அவருடைய வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவன் அழியாமைக்குரியது. அந்த வார்த்தை அழியாது, அந்த ஜீவன் அழியாது. அழியாமைக்குள்ளது ஜீவன் மட்டுமே. சிருஷ்டித்த சிருஷ்டிப்பின் கிரியைகள் யாவும் அழிந்து போகும். அந்த நகரத்துக்கு ஒளி கொடுக்க அழிவுக்குள்ளான இந்த சூரியனும் சந்திரனும் தேவையில்லை. நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க ஆட்டுக்குட்டி என்ற விளக்கு அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. வெளிச்சம், ஒளி. அந்த ஆட்டுக்குட்டியானவருடைய விளக்கில் இருந்து வரக்கூடிய ஒளி அந்த நகரத்தை பிரகாசிக்க செய்கிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 30வது வசனத்தை நாம் வாசிக்கிறோம்.
புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும்.
புறஜாதிகளை பிரகாசிப்பிக்கிற ஒளி, அந்த ஒளி. அப்படி என்றால் தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட இந்த வார்த்தை அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக புறஜாதிகள் யாவரும் இருளுக்குள் இருந்தார்களா? புறஜாதிகள் யாவரும் வெளிச்சம் இல்லாத ஒரு நிலையிலே இருந்தார்களா? அவர்களுக்குள்ளே இருந்த வெளிச்சம் சூரியனும் சந்திரனும் கொடுக்கக்கூடிய வெளிச்சத்துக்குரியதாக இருந்தது. ஆனால் ஆட்டுக்குட்டியானவர் கொடுக்கிற அழியாமைக்குரிய ஜீவனுக்குரிய ஒளியை அவர்கள் காணாதிருந்தார்கள். ஜென்ம சுவாவத்தார் யாவரும் சூரியனையும் சந்திரனையும் ஒளிக்குரியதாக பார்த்தார்கள். ஆனால் அந்த ஒளி யாவும் ஒரு நாள் அழிந்து போகும் என்பதை அறியாதிருந்தார்கள். அது அழிவுக்குரியதாக அது சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறியாத நிலையில் இருந்தார்கள். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, புறஜாதிகளுக்குள் ஒரு ஒளி கொடுக்கப்படுகிறது. புறஜாதிகளுக்குள் பிரகாசிக்கிற ஒளியாக வருகிறது. 2020 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த ஒளி இஸ்ரவேலர் அல்லாதவர்கள் மத்தியிலே பிரகாசிக்கவில்லை. அந்த ஒளி இஸ்ரவேலர்களுக்குள் பிரகாசித்தது. இஸ்ரவேலர்கள் அந்த ஒளியை கண்டார்கள். இஸ்ரவேலர்கள் சூரிய சந்திரனுடைய ஒளியையும் கண்டார்கள். ஆனால் அந்த ஒளி அழிவுக்குரிய ஒளி, அழியாமைக்குரிய ஒரு ஒளியையும் அவர்கள் கண்டார்கள். அந்த ஒளி ஜீவனுக்குரிய ஒளி. அவர்களுக்குள்ளாக ஜீவனுக்குரிய அந்த ஒளி இருந்தபோது புறஜாதிகள் யாவரும் இருளுக்குரியவர்களாக இருந்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்குள் அழியாமையாக இருக்கக்கூடிய அந்த ஜீவன் என்ற ஒளி இல்லாதிருந்தது.
யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது.
அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனிதன் ஒளியாக இருந்தது. அவருக்குள் இருந்த ஜீவன் புறஜாதிகளுக்குள்ளே வந்து அவர்களுக்கு ஒளியாக இருந்தது. அந்த ஒளி ஜீவனுக்குரிய ஒளி, அது அழியாமைக்குரிய ஒளி. அந்த ஒளியை கொண்டு வந்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. சூரிய சந்திரன் கொடுக்கக்கூடிய ஒளி அழிவுக்குரிய ஒளி, அது அழிந்து போகும். எப்படி இந்த மாம்ச சரீரம் ஜனனமான போது மரணம் என்ற ஒன்று நிச்சயிக்கப்பட்டிருக்கிறதோ, அதே போல வானமும் பூமியும் உருவாக்கப்பட்டு அவை யாவற்றிலும் அவர் சிருஷ்டித்த யாவும் அழிக்கப்படும் என்பதும் அங்கே அவரால் திட்டம் பண்ணப்பட்ட ஒரு காரியமாக அமைகிறது. ஜீவன் அழியாமையின் சரீரம். அவருக்குள் இருந்த அந்த ஜீவன், அந்த ஒளி புறஜாதிகளாகிய நமக்குள்ளாக ஜீவனை கொடுத்திருக்கிறது. ஆத்துமா என்ற அந்த ஒளி புறஜாதிகள் மத்தியிலே பிரகாசிக்காதிருந்தது. புறஜாதிகள் அந்த ஒளியை அறியாதிருந்தார்கள். அந்த ஒளி அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அந்த ஒளி இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்டது. புறஜாதிகள் யாவரும் சூரிய சந்திர ஒளியினை அதுவே பெரிதான ஒரு ஒளி என்று கண்டு மகிழ்ந்தார்கள். அந்த ஒளியை கொடுக்கக்கூடிய, அந்த வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சூரிய சந்திரன் யாவும் ஒரு நாள் அழிக்கப்பட்டு விடும். வானமும் பூமியும் இல்லாது போய்விடும். அது இருந்த இடம் காணப்படுவதில்லை. ஆனால் ஆட்டுக்குட்டியானவர் பிரகாசிக்கிறாரே ஒளியாய், அந்த ஒளி அழியாமைக்குரிய ஒளி. அந்த ஒளி அழியாமை கொண்ட ஆத்தும சரீரம், அது ஆவியின் சரீரம். வானமும் பூமியும் சிருஷ்டிக்கப்பட்டது. வானத்திலும் பூமியிலும் உள்ள யாவும் சிருஷ்டிக்கப்பட்டது. பின்னர் அழியாமைக்குரிய ஒளியை கர்த்தர் இந்த பூமிக்கு கொண்டு வந்தார். தம்முடைய சுவாசத்தின் மூலம் ஆதாம் என்ற ஒரு மாம்ச சரீரத்துக்குள் அதை ஊதினார். அவனுக்குள் அந்த ஒளி வந்தது. அவனுக்குள் அழியாமை என்ற ஜீவன் வந்தது. அந்த அழியாமை என்ற ஜீவனை கொண்ட முதல் மனிதன் ஆதாம். தனக்குள்ளாக இருக்கக்கூடிய அழியாமை அவன் அறியாமல் அழிந்து போனான். அவனுடைய எண்ணம் அழிவுக்குரியதாய் ஒளி கொடுக்கக்கூடிய அவைகளின் மீது அவன் நம்பிக்கை உள்ளவனாக இருந்தான். ஏனென்றால் அவை யாவற்றையும் உருவாக்கி காப்பாற்றுவதற்காக ஒருவனிடம் அவர் கொடுத்திருந்தார். அவனுக்குள் அழியாமை இருந்தது. ஆனால் அந்த அழியாமை மீறுதலினால் அழிவுக்குள்ளாக அங்கே தீர்மானிக்கப்பட்டது. அவனுடைய வார்த்தைக்கு ஆதாம் செவி கொடுத்தான். அழியாமையின் சரீரம் கொண்ட முதல் மனிதன் ஆதாம். அவனுக்குள்ளாக அந்த ஒளி இருந்தது. அவனுக்குள்ளாக ஜீவன் இருந்தது. எந்த மனுஷனையும் உயிர்ப்பிக்கிற மெய்யான ஒளி அவனுக்குள்ளாக ஜீவனாக இருந்தது. ஆதாமின் சந்ததியிலே பிறந்தவர்களே அந்த ஒளிக்குரியவர்களாக இருந்தார்கள். ஆதாமுடைய மாம்ச சந்ததியிலே பிறந்தவர்கள்தான் அன்றைக்கு ஆத்துமா கொண்டவர்களாக இருந்தார்கள். இது பழைய ஏற்பாடு. இயேசு கிறிஸ்துவும் அந்த ஆதாமின் சந்ததியில் தான் பிறந்தார்.
ஆதாமுடைய 76ஆம் தலைமுறையிலே இயேசு கிறிஸ்து மாமிசத்திலே பிறக்கிறார். அவரும் அந்த ஒளிக்குரியவனுடைய குடும்பத்திலே பிறந்தார். அந்த ஒளிக்குரியவனுடைய சந்ததியிலே பிறந்தார். அழியாமை என்று ஜீவன் கொண்டிருக்கிறவனுடைய சந்ததியிலே பிறந்தார். இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தில் விசுவாசம் வைக்கக்கூடிய புறஜாதிகள் பார்த்தோம் அல்லவா? புறஜாதிகளை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி, அந்த ஒளி மீது பிரகாசிக்க செய்கிற அந்த இயேசு கிறிஸ்து என்ற வார்த்தை மீது விசுவாசம் வைக்கிறவர்கள் அவருடைய பிள்ளைகளாகிறார்கள். ஆதாமுடைய சந்ததிக்கு மாத்திரம்தான் அந்த ஒளிக்குரிய கிரியை கொடுக்கப்பட்டது, அழியாமை என்ற ஜீவன் கொடுக்கப்பட்டது. இங்கே இயேசு கிறிஸ்து வந்தவுடன் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தவர்கள் அவருடைய பிள்ளைகளாகிறார்கள். அவர்களும் அந்த ஒளிக்குரியவர்களாகிறார்கள். அவர்களுக்குள் ஜீவன் வருகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12வது வசனம் மற்றும் எபேசியர் 1ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார்.
நாம் புறஜாதிகள், நாம் அந்த ஜீவனுக்கென்று தெரிந்தெடுக்கப்படாதவர்கள், நாம் அந்த ஜீவனுக்கென்று மாம்ச சரீரத்திலே பிறவாதவர்கள். நம்மை அவர் தம்முடைய பிள்ளைகளாவதற்கு அந்த ஜீவனை தம்முடைய நாமமாக உயர்த்தி அந்த நாமத்தின் மேல் வைக்கக்கூடிய விசுவாசம் புறஜாதிகளாகிய நமக்குள் ஒளியை கொண்டு வந்தது. எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி என்று பார்த்தோமே, அந்த பிரகாசிப்பிக்கிற ஒளி புறஜாதிகளாகிய நமக்குள்ளே வந்து நம்மை பிரகாசிக்க செய்தது. நமக்குள்ளாக பிரகாசிக்க செய்யக்கூடிய அந்த ஒளிக்கு இருந்தது ஜீவன். அந்த ஜீவன் ஆத்துமா. ஆதாமுடைய சந்ததியிலே இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். ஆத்துமா உள்ள சந்ததியை கொடுத்ததனால் ஆதாம் ஆத்துமா கொண்டவனுக்கெல்லாம் அங்கே தகப்பனாக இருந்தான். இங்கே அந்த கிரியை மாறுகிறது. பிறப்பின் மாத்திரமே நாங்கள் ஜீவனுக்குரியவர்கள் என்று அந்த கிரியை அங்கே நிறைவடைகிறது. நாங்கள் விசுவாசத்தின் மூலம் அந்த ஒளிக்குரியவர்களானோம். நாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விசுவாசம் வைத்ததின் மூலம் அந்த ஒளிக்குரியவர்களானோம். இது புதிய ஏற்பாடு. பிந்தின ஆதாமுடைய சந்ததிகள் ஆத்துமா கொண்டவர்கள். முந்தின ஆதாமுடைய சந்ததிகள் எப்படி ஆத்துமா கொண்டவர்களாக ஒளிக்குரியவர்களாக இருந்தார்களோ, ஜீவனுக்குரியவர்களாக இருந்தார்களோ, அதுபோல பிந்தின ஆதாம் இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளாகிய நாமும் அந்த ஒளிக்குரியவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் எந்த மனுஷனையும் உயிர்ப்பிக்கிற அந்த மெய்யான ஒளி அவரிடத்திலிருந்து நமக்கு வந்திருக்கிறது. அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஜீவன். இந்த ஜீவன் பெற்றிருக்கிறவர்கள், இந்த அழியாமை என்ற சரீரத்தை பெற்றிருக்கிறவர்கள், ஆத்மா கொண்டவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஜீவனை பெற்றுக்கொண்ட எல்லா ஆதாமுடைய பிள்ளைகளும் பழைய ஏற்பாட்டின் காலத்திலே அவர்கள் நித்திய ஜீவனை சுதந்திரித்தார்களா? அவர் வனாந்திர பயணத்தின் போதே அவர்கள் என்னுடைய இளைப்பாறுதல் பிரவேசிப்பதில்லை என்று அங்கே அநேகர் பிணங்களாக விழுந்தார்கள். அவர்கள் ஆக்கினிக்குரியவர்களாக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஜீவனை பெற்றிருக்கிறவன், அழியாமை என்ற உள்ளான சரீரத்தை பெற்றிருக்கிறவனுக்கு ஒரு பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நித்திய ஜீவனை பெறுவதற்கு ஒவ்வொரு ஏற்பாட்டின் காலத்திலும் கர்த்தர் இந்த பிரமாணத்தை கட்டளையிட்டிருக்கிறார். பழைய ஏற்பாடு மோசேயின் நியாயப்பிரமாண புத்தகம். நியாயப்பிரமாணத்தை மீறினால் ஆக்கினை தீர்ப்பு, நித்திய ஜீவனுக்குரியவன் அல்ல. நியாயப்பிரமாணத்தின்படி செயல்படுகிறவன் பழைய ஏற்பாட்டு காலத்திலே நித்திய ஜீவனுக்குரியவன். புறஜாதிகளாகிய நாம், இருளில் இருந்த நாம், மரணம் என்ற இருளில் இருந்த நாம், நமக்குள்ளாக ஆத்துமா என்ற உள்ளான மனுஷனை கற்பந்தரிக்க இயலாதிருந்த நாம் விசுவாசத்தின் மூலம் ஜீவனை பெற்றோம். இது விசுவாச பிரமாணம். புறஜாதிகளாகிய நாம் விசுவாச பிரமாணத்தின் மூலம் இந்த ஜீவனை பெற்றிருக்கிறோம். ஜீவனை கொடுத்த பிரமாணம் விசுவாச பிரமாணம். விசுவாச பிரமாணத்தின் மூலம் ஜீவனை பெற்றிருக்கிறவனுக்கு நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதற்காக ஒரு பிரமாணம் கொடுக்கப்படுகிறது. அந்த பிரமாணம் ஒவ்வொரு சபைக்கென்று கர்த்தர் தம்முடைய வலதுகரத்திலிருந்து அனுப்பினாரே தூதர்கள், அவர்கள் மூலமாக கொடுக்கப்பட்ட பிரமாணம். இஸ்ரவேலர்கள் அவர்களுக்கு கட்டளையிட்டப்பட்ட பிரமாணத்தை மீறினார்கள். அங்கே இஸ்ரவேலர்கள் தங்களுக்கு கன்றுக்குட்டியை உண்டாக்கினார்கள். அவர்கள் தாங்கள் உண்டாக்கிய அந்த கன்றுக்குட்டிக்கு பலியிட்டது அங்கே அவர்களை ஆக்கினிக்குரியவர்களாக மாறியது. நிர்வாணமாகி இருந்த 3000 பேர் அங்கே கொல்லப்பட்டார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இது மாமிசத்திலே அவர்களுக்கு கிடைத்த தண்டனை. அவர்கள் சிருஷ்டிகரை தேடாமல் ஒரு சிருஷ்டியை உண்டு பண்ணுகிறார்கள். அந்த சிருஷ்டிக்கு அவர்கள் கன்றுக்குட்டி என்ற தன்மை இடுகிறார்கள். அந்த சிருஷ்டியை அவர்கள் உருவாக்கின கன்றுக்குட்டி, அந்த கன்றுக்குட்டி கொடுத்த பலி அவர்களை ஆக்கினிக்குரியவர்களாக மாற்றியது. அன்றைக்கு நிர்வாணமாக இருந்தவர்கள் பெயர்கள் ஜீவ புத்தகத்தில் கிறுக்கப்பட்டது. அது கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து அவர்கள் தள்ளுண்டவர்களாக மாறுகிறார்கள். யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 33வது வசனம்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, எனக்கு விரோதமாய் பாவம் செய்தவன் எவனோ அவன் பேரை என் புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடுவேன்.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே பாவத்திற்கு தண்டனை மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு கிருபை பிரமாணம், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கிருபை பாவங்களுக்கு மன்னிப்பு உண்டு. மன்னிக்க முடியாத பாவங்கள் என்று ஒன்று இருக்கிறது. அதை குறித்து இப்பொழுது பேச ஒன்றும் இல்லை. கிறிஸ்துவுக்கு அருமையானவர்களே, ஜீவன் கொண்டவர்கள் மரணத்துக்குரியவர்களாகிறார்கள். அவர்கள் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கவில்லை. ஏன்? அவர்களுடைய நாமம் ஜீவ புத்தகத்தில் எழுதப்படாதிருந்தது. அன்றைக்கு நிர்வாணமானவர்களுடைய நாமங்கள் ஜீவ புத்தகத்திலே கிறுக்கப்பட்டது. புதிய ஏற்பாடு விசுவாச பிரமாணம், அது ஆத்மா நமக்கு கொடுப்பதற்காக கொடுக்கப்பட்ட பிரமாணம். சபை தூதர்கள் மூலம் கொடுத்து அனுப்பப்பட்ட பிரமாணம், அது நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பிரமாணம். அந்த பிரமாணத்தை யார் பின்பற்றுவார்கள்? வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 27வது வசனம்.
தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள்.
யார் அந்த பிரமாணத்தை பின்பற்றுவார்கள்? அழியாமைக்குரியவர்கள், நித்திய ஜீவனுக்குரியவர்கள் அந்த பிரமாணத்தை பின்பற்றுவார்கள். யார் நித்திய ஜீவனுக்குரியவர்கள்? அந்த நித்திய ஜீவனுக்குரியவர்கள் ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புத்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவர்கள். ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புத்தகத்திலே பெயர் எழுதப்பட்டால் ஒழிய நித்திய ஜீவனுக்குரியவனாக ஒரு ஆத்மா மாறாது. ஜீவ புத்தகம் என்பது ஆத்துமா கொண்டவர்களில் ஒளியை பெற்றுக் கொண்டார்கள் என்று பார்த்தோம் அல்லவா? அந்த ஒளியை பெற்றுக் கொண்டிருக்கிறவர்களில் நித்திய ஜீவனுக்குரியவர்கள், நித்திய நித்திய காலமாய் அவருடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க போகிறவர்கள், அவர்களுடைய நாமங்கள் அதை எழுதப்பட்டிருக்கும். புதிய ஏற்பாட்டின் காலத்திலே ஆத்துமா கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களில் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க போகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்தும் சாட்சியிட்டு இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
அன்றியும் என் உத்தம கூட்டாளியே, அவர்களுக்கு உதவியாயிருக்கும்படி உன்னையும் வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் கிலேமெத்தோடும் மற்ற என் உடன் வேலையாட்களோடும் கூட சுவிசேஷ விஷயத்தில் என்னோட கூட மிகவும் பிரயாசப்பட்டார்கள். அவர்களுடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது.
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சுவிசேஷ விஷயத்தில் பவுலோடு கூட அன்றைக்கு பிரயாசப்பட்டவர்களுடைய நாமங்கள் ஜீவ புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் மூலம் பவுல் சாட்சியிடுகிறார். பரிசுத்த ஆவியானவர் மூலம் இங்கே பவுல் கொடுக்கிற சாட்சி சுவிசேஷ விஷயத்தில் பவுலோடு சேர்ந்து சாட்சியிட்டவர்கள், பவுலோடு சேர்ந்து பிரயாசப்பட்டவர்கள். பவுல் யார்? அப்போஸ்தலனாகிய பவுல் முதலாவது சபைக்கென்று அனுப்பப்பட்ட தூதன். முதலாவது சபைக்கென்று அனுப்பப்பட்ட அந்த தூதனுடைய வார்த்தையை, அந்த தூதன் மூலமாக கொண்டு வந்த பிரமாணத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அவனோடு சேர்ந்து அந்த சபைக்குரிய கிரியைகளிலே பங்கடைந்தவர்கள், அவர்கள் நித்திய ஜீவனுக்குரியவர்கள். அவர்களுடைய நாமங்கள் ஜீவ புத்தகத்திலே எழுதப்பட்டிருந்தது. ஜீவ புத்தகத்திலே பெயர் எழுதப்பட்டிருக்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் நியாய தீர்ப்பு. தானியேலின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம்.
அக்கினி நதி அவர் சந்நிதியிலிருந்து புறப்பட்டு ஓடினது. ஆயிரம் ஆயிரம் பேர் அவரை சேவித்தார்கள். கோடா கோடி பேர் அவருக்கு முன்பாக நின்றார்கள். நியாய சங்கம் உட்கார்ந்தது. புஸ்தகங்கள் திறக்கப்பட்டது.
நியாய சங்கம் உட்கார்ந்தது, புத்தகங்கள் திறக்கப்படுகிறது.
யார் நியாய சங்கத்திலே இருக்கிறவர்கள்? யார் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற நியாயாதிபதிகள்? நியாய தீர்ப்பு கொடுக்கும்படியாக யாருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? அங்கே சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிறவருக்கு முன்பாக 24 மூப்பர்கள் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இஸ்ரவேலர்களின் 12 கோத்திரங்களையும் நியாயம் தீர்ப்பதற்காக 12 அப்போஸ்தலர்களுக்கு கொடுக்கப்பட்டது போல எல்லா ஆத்துமா கொண்டவர்களையும் ஜீவனுக்குரியவர்களையும் நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதற்காக ஜீவ புத்தகத்திலே பெயர் எழுதப்பட்டு நியாய சங்கத்துக்கு முன்பாக நிற்கிறார்களே, அவர்களை நியாயம் விசாரிக்கிறவர்கள் இந்த 24 மூப்பர்கள். இந்த 24 மூப்பர்களும் நியாயாசனத்தில் இருந்து அவர்களுடைய நியாய விசாரிப்பு கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிற பிரமாணத்தின்படியும் வார்த்தையின்படியும் அங்கே அவர்கள் மத்தியிலே விசாரிக்கப்படுகிறது. நாமும் அந்த நியாய சங்கத்துக்கு முன்பாக நிற்கப் போகிறோம். நாமும் அந்த நியாய சங்கத்துக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்றால் நம்முடைய நாமங்கள் ஜீவ புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்க வேண்டும். ஜீவ புத்தகத்திலே நம்முடைய நாமங்கள் எழுதப்பட்டிருக்குமே ஆனால் நியாயஸ்தானத்துக்கு முன்பாக நாம் நிற்போம். கடைசி ஏற்பாடு இப்பொழுது நாம் ஜீவித்துக் கொண்டிருக்கிற ஏற்பாடு. கடைசி ஏற்பாட்டிலும் கர்த்தர் எந்த தன்மையை கொண்டிருக்கிற ஆத்துமா நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும் என்பதை குறித்து அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிறார். சபை பிரமாணங்களை பின்பற்றுகிறவர்கள் நித்திய ஜீவனுக்குரியவர்கள், அவர்களுடைய நாமங்கள் ஜீவ புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது என்று பவுல் சாட்சியிட்டது போல கடைசி ஏற்பாட்டிலும் கர்த்தர் இந்த இந்த தன்மை உள்ளவர்கள் நித்திய ஜீவனை சுதந்திரிப்பார்கள், அவர்களுடைய நாமம் ஜீவ புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது என்று சாட்சியிட்டிருக்கிறார். கடைசி ஏற்பாட்டின் பிரமாணம் வார்த்தை பிரமாணம். விசுவாச பிரமாணத்தின் மூலம் ஆத்துமா கொண்டவர்களுக்கும் வாக்குத்தத்தத்தின்படி ஆபிரகாமுடைய சந்ததியிலே வந்த இஸ்ரவேலர்களுக்கும் கொடுக்கப்படுகிற பிரமாணம் இந்த வார்த்தை பிரமாணம். 7 சபைக்காலங்களும் தன்னுடைய கிரியைகளின் காலங்களை நிறைவேற்றின பின் அவைகள் கொடுக்கக்கூடிய பிரமாணம் நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதற்காக கொடுக்கப்படுகிற பிரமாணமாக அமையாது. அந்த பிரமாணங்கள் மூலம் ஒரு ஆத்துமா நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளாது. அந்த பிரமாணத்தை பின்பற்றுகிறவன் நித்திய ஜீவனுக்குரியவன் அல்ல. அவனுடைய ஆளுமை, வலு சர்ப்பத்தின் ஆளுமை அங்கே தேவனைப் போல பிரமாணத்தை கொடுக்கிறவனாக அங்கே வந்து அமர்கிறான் சபைகளுக்குள்ளாக. எப்படி ஏதேன் தோட்டத்திலே அங்கே ஆதாமுக்கு முன்பாக பிரமாணத்தை கொடுக்கிறவனாக அமர்ந்தானோ, ஏவாளுக்கு எப்படியாக அந்த பிரமாணம் கொடுக்கப்பட்டதோ, அதே போல கடைசி ஏற்பாட்டின் காலத்திலும் சபை பிரமாணத்தை தனக்குள்ளதாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய பிரமாணமாக அங்கே அவன் கட்டளையிடுகிறான். அது நியாய தீர்ப்புக்காக கொடுக்கப்படுகிற பிரமாணம் அல்ல.
அது நித்திய ஜீவனுக்காக கொடுக்கப்படுகிற பிரமாணம் அல்ல. கடைசி ஏற்பாட்டிலே நிறைவேறி தீர்ந்திருக்கிற இந்த சபை பிரமாணத்தை பின்பற்றுகிறவன் மிருகத்தை வணங்குகிறவன் ஆவான். அவன் மிருகத்தை வணங்குவதன் மூலம் அவனுடைய கிரியைகள் அங்கே சூரியனையும் சந்திரனையும் நமஸ்கரிக்கப்படுகிறது போல உருவாக்கப்பட்டதை வணங்குகிற தன்மையிலே இருக்கும். சிருஷ்டிகரை வணங்குகிற தன்மையிலே அது இருக்காது. இங்கே புசிப்பதற்காக ஒரு புஸ்தக சுருள், பிரமாண புஸ்தகம் கொடுக்கப்படுகிறது. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 8-9 வசனம்.
மனுபுத்திரனே, நீ அந்த கலக வீட்டாரை போல் கலகக்காரனாயிராமல் நான் உன்னோடே சொல்லுகிறதை கேள். உன் வாயை திறந்து நான் உனக்கு கொடுக்கிறதை புசி என்றார். அப்பொழுது இதோ என்னிடத்திற்கு நீட்டப்பட்ட ஒரு கையை கண்டேன். அந்த கையிலே ஒரு புஸ்தக சுருள் இருந்தது.
ஒரு புஸ்தக சுருள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது பிரமாணமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரமாணம் எப்பொழுது கொடுக்கப்படும்? தானியேலின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நாம் வாசிக்கிறோம்.
உன் ஜனத்தின் புத்திரருக்காக நிற்கிற பெரிய அதிபதியாகிய மிகாவேல் அக்காலத்திலே எழும்புவான். யாதொரு ஜாதியாரும் தோன்றின முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்து காலம் வரும். அக்காலத்திலே புஸ்தகத்திலே எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிற உன் ஜனங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள்.
மிகாவேல் எழும்பும்போது வானமண்டலத்திலே யுத்தம் உண்டாகும். வானமண்டலத்திலே யுத்தம் உண்டாகும் போது இரண்டாம் வானத்தில் இருந்து பிசாசின் கூட்டம் பூமி மீது தள்ளப்படும். அப்பொழுது ஆபத்து வரும். மனிதர்கள் அறிய முடியாத கேள்விப்படாத பல வியாதிகள் வரும். மனிதர்களுடைய ஞானத்துக்கு எட்டாத கிரியைகள் அவைகள் மூலமாக இந்த பூமியிலே நடக்கும். அப்பொழுது புத்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிற உன் ஜனங்கள், இங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது இஸ்ரவேல் ஜனங்கள், தானியேலின் ஜனங்கள், இஸ்ரவேலர்கள் விடுவிக்கப்படுவார்கள். இந்த வேளையிலே கிருபையானது இஸ்ரவேலர்களை நாடி செல்லும். புறஜாதிகளை விட்டு அது அகன்று போகும். வானமண்டலத்திலே இப்பொழுது யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. வலு சர்ப்பத்தையும் அதை சார்ந்த தூதர்களையும் எதிர்த்து நின்று மிகாவேல் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த யுத்தத்தின் கடைசி வேளையிலே இரண்டாம் வானம் காலியாக்கப்படும். இரண்டாம் வானத்தில் இருக்கக்கூடிய அவனுடைய சேனைகள் யாவும் பூமியிலே தள்ளப்படும். அப்பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய ரகசிய வருகை காத்து கொண்டிருக்கிற மணவாட்டி எடுத்துக்கொள்ளப்படுவாள். அவள் இரண்டாம் வானத்திலே வந்து அமர்த்தி வைக்கப்பட போகிறாள். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, நாம் புஸ்தகத்திலே எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிற இஸ்ரவேலர்கள் விடுவிக்கப்படக்கூடிய காலம் புறஜாதிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கிருபையின் நிறைவின் காலம். எப்படியாக புறஜாதிகளாகிய நாம் இருளுக்குள்ளாக இருந்தோமோ, ஒளியில்லாதிருந்தோமோ, ஜீவன் இல்லாதிருந்தோமோ, அதே போல ஒரு நிலை அங்கே அவர்கள் விடுதலையின் போது நாம் இங்கே கட்டப்படுகிறவர்களாக இருக்கிறோம். அந்த கிரியைகளை பெற்றுக்கொள்ள புறஜாதிகள் அருகதை இல்லாதவர்களாக மாறிவிடுவார்கள். கடைசி ஏற்பாட்டின் பிரமாணம் அங்கே இடிமுழக்க ரகசியங்களாய் வெளிப்படுத்தப்படும். வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற அந்த இடிமுழக்க ரகசியங்கள் கடைசி ஏற்பாட்டின் பிரமாணம். கடைசி ஏற்பாட்டின் பிரமாணத்துக்கு செவி கொடுக்கிறவன் ஜீவனுக்குரியவன். கடைசி ஏற்பாட்டின் பிரமாணத்தை கை கொள்கிறவன் ஜீவ புத்தகத்திலே பெயர் எழுதப்பட்டவன். நாம் ஜீவிக்கிற இந்த காலம் கடைசி ஏற்பாட்டின் காலம். கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிற பிரமாணத்துக்கு செவி கொடுக்கிறவர்களாய், மிருகத்தின் முத்திரையை தரிக்காதவர்களாய், கர்த்தருக்கென்று அவர் நிர்ணயித்திருக்கிற இலக்கை நோக்கி ஒவ்வொருவரும் நாம் செயல்பட கர்த்தர் நமக்கு கிருபையை கட்டளையிடுவாராக. நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற இலக்கு நித்திய ஜீவன். அதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற பிரமாணம் கடைசி ஏற்பாட்டின் பிரமாணம். அந்த பிரமாணம் இங்கே இடிமுழக்க ரகசியங்களாய் வெளிப்படுத்தப்படுகிறது. அந்த பலமுள்ள தூதன் மூலம் அது வெளிப்படுத்தப்படுகிறது. அதை குறித்த சாட்சியை இரண்டு தூதர்கள், இரண்டு புருஷர்கள் வந்து சாட்சியிடுவார்கள். அந்த சாட்சி அறிவிக்கப்படும் போது கிருபையானது இஸ்ரவேலர்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும். நாம் நமக்கென்று கொடுத்திருக்கிற இந்த காலத்திலே நம்முடைய ஆத்துமாவை ஆதாயப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென், ஆமென், ஆமென்.